பியூர் வெஜிடேரியனா இருக்கணும் ஒவ்வொரு சவுத் இந்தியனும் பியூர் வெஜிடேரியனா இருக்கணும் அந்த சங்கல்பத்தோட எல்லாரும் உள்ளூர்ல இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி எல்லாரும் இருக்கணும் அதே மாதிரி தர்ம விஷயத்தை சங்கோஜப்படாம குங்குமம் சரி விபூதி சரி சந்தனம் இட்டுக்கிறதோ திருமண்தோ புருஷாலும் சரி ஸ்திரிகளும் சரி நம்முடைய ரீதி ரிவாஜ் என்ன இருக்கோ அதை நடை உடை பாவனை அதை பாவனையா பண்ணக்கூடாது உணவு ரீதியா அதை நல்ல விதமாக பண்ணணும் அது முதல்ல முக்கியம் நாம் நாம இருக்கணும் நம்ம கம்ப்யூட்டரை கத்துக்கலாம் ஸ்பானிஷ் கத்துக்கலாம் ஜெர்மன் கத்துக்கலாம் எல்லாம் கத்துக்கலாம் தமிழ் தெரியாது சம்ஸ்கிருதம் தெரியாதுன்னு இருக்கக்கூடாது இன்றைக்கு லோகத்துக்கு தேவைக்காக எந்த பாஷை வேணா கத்துங்கோ ஆனா தமிழ் படிக்க வராது தமிழ் பேச வராது சம்ஸ்கிருதம் என்னென்ன தெரியாதுன்னு இருக்கக்கூடாது ஆகவே தாய்மொழியை கற்றுக்கணும் அதே மாதிரி சம்ஸ்கிருதத்தை கற்றுக்கணும் இதெல்லாம் வந்து கம்பல்சரி நீங்க வெளிநாட்டில் இருந்தாலும் சரி இந்தியாவில் இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் நாம் நாமாக வாழ்வதற்கு பெற்றோர்களும் சரி மத்தபடி சமுதாயத்தில் இருக்கிற வாழும் அதுக்கப்புறம் அதிகப்படியாக என்ன பண்ணா தெரிஞ்சுக்கலாம் அன்னன்னைக்கு தேவை என்ன இருக்கோ நானோ டெக்னாலஜி பயோ டெக்னாலஜி என்ன புதுசா இருக்கோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் நம்முடைய சாஸ்திரங்களை நாம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும் அதே மாதிரி உணவு அதுலேயும் ஆரோக்கியமான சாத்விகமான உணவை நாம பழக்கப்படுத்திக்கணும் அதே மாதிரி உணர்வு அப்பா அம்மா தாத்தா பாட்டி உறவுக்காரா கிராமங்கள் குலதெய்வம் அந்த மாதிரியான விஷயங்களையும் மறக்காம எல்லாரும் அவ அவருடைய கிராமத்தை நீங்க போய் டெல்லி பம்பாய் பார்க்கறதோ வாஷிங்டன் நியூ ஜெர்சி பார்க்கிறதோ அதெல்லாம் ஒரு பக்கம் உங்களுடைய சொந்த கிராமத்தை தஞ்சாவூரோ நார்த்தார்காடோ திருநெல்வேலியோ எங்க இருந்து வந்திருக்கோ கேரளாவோ பாலக்காடோ எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோ அந்த ஊருக்கு அவசியம் ஒரு தடவை போய் அங்க இருக்கிற ஜனங்களுக்கும் ஏதாவது நீங்க எல்லாரும் சேவை பண்ணி குலதெய்வத்தை எல்லாத்தையும் பார்த்துண்டு அந்த மாதிரி ஜனனி ஜென்ம பூதிஷ்டி கரீயசி தாயும் தாய் பூமியும் இப்பதான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஜென்ம பூமிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தமாயிருக்கு அந்த ஜென்மபூமிங்கிறது என்னன்னு நம்ம சொல்ல வரோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் யாருடைய ஜென்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுடைய நீங்க வந்து மறக்காம அந்த இடத்த மூதாதையர்களுடைய இடத்தை நீங்க எல்லாரும் போய் பார்த்து அந்த மாதிரி நம்முடைய தேசபக்தியோடையும் தெய்வ பக்தியோடையும் இந்த மாதிரி நல்ல காரியக்கிரமங்களை நீங்க தொடர்ந்து செய்யறதுக்கு உற்சாகத்தோட சங்கல்பம் எடுத்துக்கணும் பிளட்ஜுன்னு ஒரு ஸ்கூல்லாம் சொல்ல